மகர லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் 8ஆம் இடத்துல இருந்தால் இவங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதமான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இவங்களுடைய கடன் எவ்வளவு, எங்கே கடன் வாங்கியிருக்காங்க, எல்லாம் எவ்வளோ கடன் வச்சுருக்காங்க, இவங்களுடைய எதிரிகள் யார், இல்லை இவங்களுடைய வம்பு வழக்குகள் எந்த மாதிரி பிரச்சனைகளை இவங்க சந்திக்கிறாங்க, இல்லை இவங்க உடம்புல வந்து என்ன விதமான நோய்கள் இருக்குங்கிறத பற்றி பொதுவாக அடுத்தவங்களுக்கு வந்து விவரம் தெரியாமல் பார்த்துக்கக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவான இவங்களுக்கு பிரச்சனைகள் ஒன்று அதிகமாக இருக்கலாம், இல்லை பிரச்சனையுடைய தீவிர தன்மை வந்து அதிகமாகவே வந்து தென்படலாம். இதை எல்லாமே இவங்க வந்து வாழ்க்கையில் தனிச்சே வந்து சமாளித்து போராட வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அதே நேரம் புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிட்டு அந்த பிரச்சனையுடைய தீவிர தன்மையை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வழிவகை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். நன்றி, வணக்கம்.